எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். In a conflict between brain and heart, listen to the heart. மனதிற்கும் இதயத்திற்கும் அல்லது மூளைக்கும் இதயத்திற்கும் இடையே ஒரு தர்ம சங்கடமான நிலை வரும்பொழுது நீ இதயத்தை கவனிக்க வேண்டும், இதயத்தை சொல்வதை கேட்க வேண்டும் என்கிறார். அதாவது இன்னும் எளிமையாக சொல்லப்போனால் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள். உதாரணமாக இந்த மாதிரி கேள்வி பல நேரங்களில் வரும். அப்போ பொதுவாக நம்ம தொழில் செல்லும் இடங்களில் வரும். தொழில் செய்யும் இடங்களில் இந்த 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 மாதிரி சங்கடமான நிலைகள் பல நேரங்களில் வர வாய்ப்பு இருக்கிறது. பணமா இல்லது மனிதாபிமானமா? பல நேரங்களில் தொழில் முனையும் இடங்களில், தொழிற்சாலைகளில், வியாபாரம் நடக்கும் இடங்களில் பணமா மனிதாபிமானமா என்ற கேள்வி வரும்போது எல்லாரும் பணத்துக்கே முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அது மிகவும் குறுகிய கால நடவடிக்கை. உதாரணமாக ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். தொழில் நல்ல முறையில் நடக்கவில்லை. தொழிலை நடத்துபவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? ஒரு இருபது சதவீ சதவிகிதம் ஒரு இருபது சதவிகிதம் தொழிலாளிகளை குறைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அப்படி நினைத்தால் பணம் மிச்சமாகும், நஷ்டம் குறையும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் என்ன செய்யலாம்? மனிதாபிமானத்தை நடந்து கொள்வதாக இருந்தால் எல்லோருக்கும் இருபது சதவீதம் சம்பளத்தை குறைத்து எல்லா வேலையும் வேலையில் வைத்திருந்தால் அது மிகவும் ஒரு நல்ல முடிவாக இருக்கும். இது யாருக்கும் வேலை போகாது. அதே சமயத்தில் நிறுவனத்திற்கும் இருபது சதவீதம் சம்பளம் மிச்சமாகும். இது இரண்டு பேருக்கும் நல்லதாக முடியும் என்று தொழில் மீண்டும் நல்ல நிலைக்கு வந்தபின் அவர்களுக்கு பிடித்த பணத்தை திரும்பவும் கொடுத்து விடலாம். வேலையை விட்டு நீக்கிவிட்டால் அவர்கள் படும் கஷ்டத்தை எந்த தொழில் நிறுவனமும் சீர் செய்ய முடியாது. அவர்கள் வேற எங்கேயா வேலைக்கு செய்வார்கள், நல்ல வேலை கிடைத்திருக்காது, திரும்ப அவர்களை எடுக்க முடியாது என்று பலவித சிக்கலில் வந்து முடிந்துவிடும். மனிதாபிமானத்தில் நடந்து கொள்வதாக இருந்தால் அவர்களை வேலையை விட்டு நீக்காமல் அவர்கள் சம்பளத்தை குறைத்து தொழிலை காப்பாற்றி மீண்டும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்த பின் அவர்களுக்கு மீண்டும் பழைய சம்பளத்தை கொடுத்து விடலாம். ஆனால் பொதுவாக இப்படிப்பட்ட நேரங்களில் மனிதாபிமானம் பார்க்கப்படுவதில்லை என்பதை மிகவும் வருந்தத்தக்க செயலாகும். ஆனால் விவேகானந்தர் என்ன சொல்கிறார்? மூளைக்கும் இதயத்திற்கும் பிரச்சனை என்று வரும்பொழுது மனிதாபிமானத்துடன் இதயம் சொல்வதை கேட்டு நடந்து கொண்டிருக்கிறார் விவேகானந்தர். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.